போய் பார்த்துட்டு வந்துட்டேனே. விஜய் அண்ணனை பார்க்காம இருக்க முடியல என்னால. இப்பதான்
இவ்வளவு பாதுகாப்பு மீறி உள்ள போயிருக்கீங்களா?
விஜய் அண்ணனுக்கு அவசரம் நான் எல்லாம்
என்ன வயசு குழந்தைக்கு?
ரெண்டரை.
ரெண்டரை வயசு. கரூர் தமிழ்நாடு தானே நீங்க? கரூர்ல ஒண்ணு நடந்தது ஞாபகம் இருக்கா?
ஆ
என்ன நடந்தது?
எல்லாம் கூட்ட நெரிசல்ல எல்லாம் சில பேர் இதானாங்க.
குழந்தைங்க எல்லாம் அதுல ஞாபகம் இருக்குல்ல? அப்புறம் மறுபடியும் ரெண்டரை வயசு பாப்பா தூக்கிட்டு இவ்வளவு வெயில வந்திருக்கீங்கல்ல, இதெல்லாம் என்னது?
இல்லைங்களா, நான் ஓரமா நின்னு பாத்துட்டு வந்துட்டு இங்கதான் சேஃப்டி ரொம்ப
மனசாட்சியோட பேசணும். என்ன சேஃப்டி? குழந்தை ரெண்டரை வயசு ரெண்டரை வயசு குழந்தைய கூட்டு வந்து என்னமா சேஃப்டி?
சேஃப்டி.
ரெண்டரை வயசு குழந்தைக்கு என்னமா சேஃப்டி?
அவங்க எவ்வளவு சொன்னாலும் நான் எனக்கு
யாரு
அப்ப ஆ பத்து பாத்து பாத்து
சேஃப்டி இருக்கும் தான் குழந்தைங்களே தூக்கிட்டு வரோம்.
ஆ சேஃப்டி இல்ல.
அவங்க கூட்டிட்டு வராங்க, அது அவங்க கேட்டாதாங்க எப்படி சேஃப்டி இல்லைன்னு சொல்ல முடியும்.
அம்மா? இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பொது மனிதாபிமானமே இருக்காதாமா? ஏ இவ்வளவு அம்மா இல்லம்மா, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் ஒரு மனிதாபிமானமே இருக்காதா? உங்களுக்கு அக்கறையே இருக்காதா? உங்க வீட்டு பிள்ளை உங்க வீட்டு பிள்ளை
அந்த ஊர்ல அந்த இடம் கொடுத்தாங்க, இடத்துல கொடுத்துட்டு மாநாடு போடுங்க மாநாடு போடுங்கன்னா அப்புறம் எல்லாம்.
உங்க வீட்டு பிள்ளை அம்மா மணி வெயில் இவ்வளவு அம்மா இவ்வளவு இவ்வளவு வெயில்ல இவ்வளவு வெயில்ல ரெண்டரை வயசு குழந்தைய தூக்கிட்டு வந்து போய் இன்னமும் நியாயப்படுத்துறீங்கல்ல, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
எங்க தளபதியை பார்க்கணும், எங்களுக்கு அதுதான் முக்கியம். சேஃப்டி எல்லாம் முக்கியம் இல்ல.
எங்க வறுமைகள் எல்லாம் போகணும் அப்படின்னா எங்க தளபதி வந்து ஆகணும்.
இல்ல மனசாட்சி எல்லாம் இல்ல, எங்க தளபதிக்கு அப்புறம் தான் எங்களுக்கு மனசாட்சியே.
அசம்பாவிதம் இவ்வளவு நடந்ததுக்கு பிறகு ஒரு லேடிய வந்து நீங்களே அலோவ் பண்ணி ஏங்க ஒரு லேடிய குழந்தைய ஏன் உள்ள அலோவ் பண்ணீங்க?
ஏன் நடந்துச்சா? நாங்க பாதுகாப்பு கொடுத்தோம். வந்துட்டாங்க, யாரும் வர சொல்லல,
உங்க கட்சி பொதுச்செயலாளர் வராதுங்கிறாரு, உங்க தலைவர் வராதுங்கிறாரு.
வந்துட்டாங்க ப்ரோ, ஒரு ஆர்வத்துல வந்துட்டாங்க.
குழந்தை ஏங்க ரெண்டு வயசு குழந்தை இவ்வளவு வெயில்ல எப்படி நிக்க எப்படி கொடுத்தீங்க?
நாங்க பாதுகாப்பு, நாங்க இருக்கிறோம். நாங்க இங்க ஏழுநூறு பேர் இருக்கிறோம்.
எப்படி கொடுத்தீங்க? எப்படி கரூர்ல எங்க கொடுத்தீங்க?
ஏழுநூறு பேர் பாருங்க, ஏழுநூறு பேர் இருக்கிறோம்.
கரூர்ல எங்க கொடுத்தீங்க?
கரூர் இங்க சேலம், சேலத்தை பத்தி பேசுங்க.
கரூர் தாங்க.
சேலம் இது சேலம். நீங்க அப்படி பேசக்கூடாது, நீங்க அப்படி பேசக்கூடாது.
ரெண்டு வயசு குழந்தைய கொண்டு வந்தது தப்பு, அது விதிமீறல். ரெண்டு வயசு குழந்தைய உள்ள கொண்டு வந்தது தப்பு, விதிமீறல்.
நீங்க எதுக்கு தப்பா பேசுறீங்க?
ரெண்டு வயசு குழந்தைய கூட்டு வந்தது தப்பு, விதிமீறல்.
பாதுகாப்பு நாங்க.
அதை நியாயப்படுத்த எப்படி நியாயப்படுத்துவீங்க? உங்களுக்கு மனசாட்சி இல்ல, எப்படி என்னங்க பாதுகாப்பு கொடுப்பீங்க? ரெண்டு வயசு குழந்தைக்கு என்ன பாதுகாப்பு நீங்க கொடுப்பீங்க?